இந்த மேன்மை மிக்க நிகழ்விற்கு தலைமை தாங்குகிற கல்லூரியினுடைய அதிபர் அவர்களே, இன்றைய நிகழ்வின் நாயகனாக திகழ்கிற அணு விஞ்ஞானி ஐயா இலகுப்பிள்ளை அவர்களே, மேடையின் கண் வீற்றிருக்கிற பெரியோர்களே, சபையின் கண் வீற்றிருக்கிற பெரியோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லூர் கோவிலுக்கு கும்பிட போனால் பிரசாதம் வாங்குகிறோமோ இல்லையோ, ஒரு முறை எல்லோரும் ரியோ ஐஸ்கிரீம் குடிப்பதற்கு போவோம். ரியோ ஐஸ்கிரீமிலும் எத்தனையோ வெரைட்டிஸ், எத்தனையோ வகை மாதிரிகள் இருக்கின்றன. நானும் திருமணமான முதலிலே என்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு ரியோ ஐஸ்கிரீம் நிறுவனத்திற்கு போனேன். மனைவியிடம் கேட்டேன், என்ன ஐஸ்கிரீம் குடிக்கலாம்? அவர் சொன்னார், ரியோவுக்கு வந்தால் என்ன ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் தானே விசேஷம், சிறப்பு ஐஸ்கிரீம், சிறப்பு குளிர்களி. நாங்கள் அந்த தமிழ் காலத்திலே திருமணம் செய்தவர். சிறப்பு குளிர்களி குடிக்கலாம். அதிலே அவர் தந்திருக்கிறதை பார்த்தேன். ஆங்கிலத்திலே இருந்தது, தமிழிலே இருந்தது. ஆங்கிலத்திலே வாசித்த பொழுது புதுமையாக இருந்தது. அது என்ன புதுமையான சொல் என்றால் பனானா மவுண்டன். சரி, குடித்து பார்த்து விடுவோம் என்று சரி பனானா மவுண்டன் கொண்டு வாங்கோ சொன்னேன். வெயிட்டர் கொண்டு வந்து தந்தார் பாருங்கோ. நான் ஏங்கி போனேன். 3 கரண்டி ஐஸ்கிரீம், நடுவில் ஒரு கதலி வாழைப்பழம். இதுதான் பனானா மவுண்டின். அவன் சொன்னதில் பிழை இல்லை, பனானா வாழைப்பழம் தானே. 3 கரண்டி ஐஸ்கிரீமை போட்டால் மவுண்டின், மலை போல வாழைப்பழம், மலை வாழைப்பழம். இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இங்கே உரையாற்றுவதற்காக நியமித்த அதிபர் அவர்கள் சிறப்புரை என்று தலைப்பு தந்திருக்கிறார். சிறப்புரை என்றால் ஐஸ்கிரீமோட எதையும் போடலாம். கஜு போடலாம், பிளம்ஸ் போடலாம், வாழைப்பழம் போடலாம், அழுகின பப்பாசி பழமும் போடலாம். ஆகவே எனக்கு எதை உரையாற்ற வேண்டும் என்கிற வரையறை கிடையாது. இருந்தாலும் ஐஸ்கிரீமுக்குள்ள நிற்க வேணும், அணுவிஞ்ஞானியோடு நிற்க வேணும்.
நான் ஏதாவது புதிதாக பேசப் போகிறேன் என்றால் அது சில சந்தர்ப்பங்களிலே பனானா மவுண்டினாக போய்விடும். அதுதான் எனக்கு இருக்கிற பயம். அன்பிற்கினியவர்களே, வரலாறு என்று வருகிற பொழுது ஒருவர் தன்னுடைய வரலாறு எழுதுகிற வழக்கம் முதன் முதலாக 15ஆம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்திலே ஏற்பட்டது. உலகளாவிய நிலையிலே மார்கரெட் கேம்பே என்பவர் ஆங்கிலத்திலே ஆட்டோபயோகிராஃபி தன்னுடைய வரலாற்றை எழுதுகிறார். தமிழிலே முதன் முதலாக தன்னுடைய வரலாற்றை எழுதியவர் டாக்டர் உ.வே. சாமிநாதையர், தமிழ் தாத்தா என்று அவரை போற்றுவார்கள். பதிப்புலகத்தினுடைய செம்மல் தந்தை என்று போற்றப்படுகிற அவர் என் சரித்திரம் என்று தன்னுடைய வரலாற்றை எழுதினார். கவிஞர் கண்ணதாசனுடைய வரலாறு பற்றி எல்லாம் சொன்னார்கள், இங்கே பேசினார்கள். வனவாசம் என்று கவிஞர் தன்னுடைய வரலாற்றை எழுதினார். என் போராட்டம் என்று விடுதலை போராட்டத்திற்காக தான் பங்களித்த செய்தியை ம.பொ.சி என்கிற ம.பொ. சிவஞானம் சிலம்பின் செல்வர் எழுதினார். நாமக்கல் கவிஞர் என் கதை என்று எழுதினார். எங்களுடைய அணுவிஞ்ஞானி போற்றுகிற என் தமிழ் உலகினுடைய செல்வமாக விளங்குகிற டாக்டர் அப்துல் கலாம் அக்கினி சிறகுகள் என்று தன்னுடைய வரலாற்றை எழுதினார். யாழ்ப்பாணத்திலும் ஈழத்திலும் பலர் தங்கள் தங்கள் வரலாறுகளை எழுதியிருக்கிறார்கள். அக்கினி சிறகுகள் இந்த வரலாறுகளுக்குள்ளே எல்லாம் ஒரு புது மாதிரியான அல்லது ஒரு புத்துருவாக்கமான அல்லது ஒரு ஊக்கத்தை தருகிற ஒரு தன் வரலாற்று நூலாக அமைந்திருக்கிறது. அந்த பாணியிலே தான் இன்றைக்கு இந்த நூலை ஆக்கி அளிக்கிற எங்கள் அணுவிஞ்ஞானியும் அணுவை துளைத்து என்று அப்துல் கலாமினுடைய பாணியிலே தன்னுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார் என்பது எங்களுக்கு பெருமை தருகிற விடயம். காக்கையன் சீமாவிலே இருந்து கனடா வரை தான் சென்ற வரலாற்றை, ஒரு வரலாற்றிலே வருகிற செய்திகள் ஒரு காலத்தினுடைய பதிவாக இருக்கும். எனக்கு கூட காக்கையன் சீமா என்றால் எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் இந்த நூலை பார்த்த பிற்பாடுதான் நாங்கள் எல்லோரும் சொல்கிற பத்தாங்கட்டையடி தான் காக்கையன் சீமா. இன்றைக்கு இந்த காக்கையன் சீமா என்கிற பெயர் மறைந்து விட்டது. எல்லோரும் பத்தாம் கட்டையடி பத்தாம் கட்டையடி என்றுதான் சொல்கிறார்கள். ஒரு காலத்தினுடைய பதிவு இந்த வரலாற்றினூடாக வெளிப்படுகிறது.
போராளிகள், படைத்தளபதிகள் எல்லாம் ஒரு காலத்திலே புத்தகங்களை எழுதினார்கள் என்றும் எழுதுகிறார்கள். இதற்கு வழிகாட்டியவர் பாண்டியன் காலத்திலே மிக பெரும் அரசனாக விளங்கிய கண்ணகி போய் நீதி கேட்டவுடன் ஹார்ட் அட்டாக் வந்து தன்னுடைய உயிரை விட்ட பாண்டியன் நெடுஞ்செழியன். அவனுக்கு இன்னும் ஒரு சிறப்பான பெயர் என்னவென்றால், ஆரியர்களை ஓட ஓட கலைத்த காரணத்தால் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்பது அவனுக்கு உள்ள சிறப்பு பெயர். அந்த பாண்டிய அரசன் மீன்கொடிக்கு சொந்தக்காரன் கல்வியினுடைய சிறப்பை சொன்னான். முற்று முழுதாக எங்கள் அணுவிஞ்ஞானிக்கு பொருந்துகிறபடியால் அதை சொல்கிறேன். சொன்னான், எடேய், எப்பாடுபட்டாவது நீ படிக்க வேண்டும், என்ன பொருள் கொடுத்தாவது. அதுதான் உழவு செய்து 30 ரூபா சம்பாதித்தார். என்ன பாடுபட்டாவது நீ படிக்க வேண்டும், எப்படி என்ன பொருள் கொடுத்தாவது படிக்க வேண்டும், என்ன உழைப்பு கொடுத்தாவது படிக்க வேண்டும். கண் விழித்து படிப்பதற்காக எங்கள் அணுவிஞ்ஞானி படித்த கஷ்டத்தை இந்த பிள்ளைகளுக்கு சொல்கிறார். நித்திரை வரக்கூடாது என்பதற்காக வாளிக்குள்ளே தண்ணியை விட்டு தண்ணிக்குள்ள காலை வச்சு நித்திரை முடிச்சு படிச்சிருக்கிறார். நித்திரை வரக்கூடாது என்பதற்காக அந்த நித்திரை வாரதுக்கு ஒரு நேரம் இருக்கு. எங்களை போல கிணவேருக்கு புத்தகம் வாசிச்சா தான் நித்திரை வரும். அது ஸ்லீப்பிங் பில்ஸ் மாதிரி. புத்தகத்தை வாசிக்க ஒரு கண் மூடி அரைக்கண் மூடி அப்படியே கிரண்டு கனவேர் முகத்தை மூடி புத்தகத்தை வச்சுக்கொண்டு நித்திரை கொள்கிற சனம் இருக்கு. இந்த புத்தகத்தை வாசிப்பதற்காக சாக்கில கல்லு குருணிகளை போட்டு அதில் முழங்கால நின்று இந்த மனுஷன் படிச்சிருக்கு. நினைச்சு பாருங்க. இதை அன்றைக்கே அந்த படைத்தளபதி ஏன் அரசன் சொன்னான், உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. எப்படி என்றாலும் படியடா. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. அடுத்தது அப்பா சொன்னார், வாடா வாடா வயலுக்கு வாடா. அம்மா சொன்னா, நீ என்ன இருந்தாலும் படியடா பிள்ளை படி. இதெல்லாம் ஆவரங்காலிருந்து இஞ்ச கொண்டு வந்து சோமஸ்கந்த தமிழ் வித்தியாலயத்தில் சேர்த்தார். அம்மா தெய்வம். அன்றைக்கு பாண்டியன் சொன்னான், ஆரியக்கடை படை கடந்த நெடுஞ்செழியன் சொன்னான், பிறப்போர் என்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் மனம் திரியும். படிக்கிற பிள்ளைக்கு எல்லாருக்கும் 3 தோசை என்றா படிக்கிற பிள்ளைக்கு 4 தோசை. அம்மாவினுடைய மனம் ஒளிச்சென்றாலும் தரும்.
பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் மனம் திரியும். அடுத்தது, எத்தனையோ பேர் இருக்க இவரைத்தானே காமன்வெல்த் யூனிவர்சிட்டிக்கு தெரிவு செய்தார்கள். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் சீனியோரிட்டி சீனியோரிட்டி என்று எஞ்சி ஒன்றும் இல்லை. அவன் அன்றைக்கே சொன்னான், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அறிவுடையோன் வருக, அறிவுடையோன் வருக என்று ஆறும் அரசும் செல்லும். பாண்டிய படை ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொன்ன வாக்கு எங்கள் அணுவிஞ்ஞானியிலே மெய்ப்பட்டு நிற்பதை பார்க்கிறோம். நிறைவாக ஒரு செய்தி, இது ஸ்பெஷல் டாக் தானே, சிறப்புரை தானே, ஆனபடியால் தான் எல்லா விதத்திலும் சுற்றி வருகிறேன். ஆனால் அணுவிஞ்ஞானியை மையப்படுத்தித்தான் சுற்றி வருகிறேன். அணுவிஞ்ஞானியினுடைய ஆதர்ஷ புருஷன் இந்த மண்ணிற்கும் வந்தவர். நாங்கள் எல்லோரும் தவம் செய்து எட்ட நின்று பார்த்தோம். அணுவிஞ்ஞானி அப்துல் கலாம் அவர் கிட்ட நின்று பார்த்தார், அவரோடு பேசினார். அவர் தந்த நியமனத்தால் இன்றைக்கு கூடங்குளத்துக்கு மாதம் ஒரு முறை சென்று வருகிறார், தமிழகத்திற்கு சென்று வருகிறார். வருகிற வாரமும் கூடங்குளத்துக்கு போகப் போகிறார் என்று அறிந்தேன். எங்களுடைய கலாசாலைக்கு அழைத்து ஆசிரியர்களுக்கு ஒரு ஊக்க உரையை வழங்க வேண்டும் என்று நான் நண்பர் திரிகரனை கேட்டேன், சிவமையாவை கேட்டேன். சீச்சி சீச்சி, அவர் கூடங்குளம் போகிறார். அவர்கள் எனக்கு சொன்னார்கள், அடுத்த முறை பார்ப்போம் என்றும் வாக்கு தந்தார்கள். அப்துல் கலாம் சொன்னார், படிக்க வேண்டும் என்றால், நீ வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கனவு காண வேண்டும். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். அப்படி என்றால் இன்றைக்கு போய் பொத்தண்டு விழுந்து படுக்கலாமோ? கொர்ரண்டு குரட்ட விடலாமோ? கனவு வருமோ? இல்லை. இலகுப்பிள்ளை ஐயா அதைத்தான் செய்தார். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். நீ தூங்கும் போது காண்பது அல்ல கனவு. நீ தூங்கும் போது காண்பது அல்ல கனவு. உன்னை தூங்க விடாமல் செய்வது எதுவோ அதுதான் கனவு. அந்த கனவை கண்டார், வாழ்க்கையிலே வென்றார், நமக்கு ஒரு பாடமாக மிளிர்ந்தார். ஆக மொத்தத்திலே இவருடைய இந்த அணுவை துளைத்து என்கிற வாழ்க்கை பாடம் கூட நாளைய வரலாற்றினுடைய பாடம். இந்த பாடம் நிச்சயம் ஒரு அரசு பள்ளியிலே பாடமாக வரும் என்கிற நம்பிக்கை கூட எனக்கு இருக்கிறது. எதிர்காலம் அதற்கு கட்டியம் கூறும். அது மலர வேண்டும், மிளிர வேண்டும். ஐயாவினுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்தோம். ஐயா கற்ற பள்ளிக்கூடத்திலே நானும் ஒரு ஆசிரியனாக பணிபுரிந்தேன் என்பதிலே எல்லாம் பெருமை உறுகிறேன். அந்த வகையில் இந்த வாய்ப்பை தந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு, மிக குறிப்பாக பழைய மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடை கொள்கிறேன்.